தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக புரட்சிகரமான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, தோழர்களே, நண்பர்களே, இந்த போராட்டம் என்பது நமக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கிற இந்த தீவிர திருத்த முறை என்கிற வாக்காளர் பட்டியலை திருத்துவதாக அறிவித்திருக்கிற தேர்தல் ஆணையத்தின் மூலம் மக்கள் மத்தியிலே மோடியினுடைய ஆட்சி மோசடிகளை, பாஜகவினுடைய சதிகளை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவதற்கான அருமையான வாய்ப்பு தான் இந்த போராட்டம். அதே போல தமிழ்நாட்டில் சோரம் போன அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியலை அடித்து நொறுக்குவதற்கான அருமையான போராட்டம். அதே போல தமிழ்நாட்டு மக்களை மேலும் மேலும் விழிப்படைய செய்வதற்காக இந்த போராட்டத்தை தூண்டிவிட்ட ஒன்றிய அரசுக்கும் தேர்தல் கமிஷனுக்கும் நாம் நன்றி சொல்வோம். தமிழ் மக்கள் ஏமாளிகள் அல்ல. RSS என்கிற அந்த கொடிய நஞ்சை அப்புறப்படுத்துவதற்கான போராட்டத்தை மதச்சார்பற்ற சக்திகள் இன்றிலிருந்து துவங்கிவிட்டோம். பாசிசத்தை வீழ்த்துவதற்கான போராட்டத்தை துவங்கி இருக்கிறோம். நாம் என்ன கேட்டோம்? 2002க்கு பின்பு கிட்டத்தட்ட 22 ஆண்டு காலமாக சுருக்க திருத்த முறை, வாக்காளர் பட்டியல் சுருக்க திருத்த முறை என்கிற முறையில் பல்வேறு சீர்திருத்தங்களை செய்து செய்து நிறைவாக ஒவ்வொரு வாக்காளருடைய புகைப்படத்தோடு கூடிய வாக்காளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் கமிஷனே கொடுத்த, தேர்தல் ஆணையமே கொடுத்த அந்த வாக்காளர் புகைப்படம் செல்லாது என்று அறிவித்திருப்பது தேச விரோதம், அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதம். அது மட்டுமல்ல, 27ஆம் தேதி அன்றைக்கு கடந்த மாதம் திடீரென்று அந்த 2024ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலை முடக்கிவிட்டு இந்த திருத்த முறை என்கிற முறையில் 29ஆம் தேதி ஆலோசனை கூட்டம் போட்டார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் காணொலி வாயிலாக தேர்தல் கமிஷன் அறிவித்தது, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகாரில் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது, எந்த மேல்முறையீடும் இல்லை, அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள் என்று பச்சை பொய்யை அங்கே சொன்னார்கள். நம்முடைய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தோழர்கள் அந்த தேர்தல் அலுவலகத்திலேயே ஒவ்வொரு மாவட்டத்திலும் இப்படி ஒரு பச்சை பொய்யை வெளியிட்டிருப்பதை ஆட்சேபித்தார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மேல் முறையீடு இல்லை என்று சொன்னார்கள். உச்ச நீதிமன்றம் அறிவித்து விட்டது, உத்தரவிட்டு விட்டது தேர்தல் கமிஷனுக்கு. பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்களை திருடினாயே, அதை வெளியீடு என்று வெளியிட்டிருக்கிறது. இது வெற்றி அல்லவா? ஆகவேதான் இவர்கள் நம்முடைய போராட்டத்திற்கு ஒரு மாபெரும் வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒவ்வொரு தெருவிலும் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தோழர்கள் அந்த PLOவோடு சென்று கொண்டிருக்கிறார்கள். யாருடைய வாக்கும் பறிபோவதை நாம் அனுமதிக்க மாட்டோம். ஆனால் இவர்கள் வைத்திருக்கிற ஆன்லைன், இன்றைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. தேர்தல் கமிஷனில் எல்லாம் ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்குது. அப்போ தொழில்நுட்ப உதவியோடு இந்த வாக்காளர் திருத்த பட்டியலை திருத்துவதற்கு பதிலாக பழைய காலத்தை போல பட்டியலை கொடுத்து, விண்ணப்பத்தை கொடுத்து அவரவர்களே நிரப்ப வேண்டும் என்பது இவர்கள் செய்கிற அநீதி. ஆகவேதான் இன்றைக்கு நாம் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோம். உரிய முடிவு வரும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மிகப்பெரிய தோல்வியை தேசம் முழுவதும் மக்கள் மத்தியிலே சந்தித்துக் கொண்டிருக்கிறது பிஜேபி. ஆகவே இந்த தேச விரோத, சட்டவிரோத இந்த திருத்த சட்டத்தை நாம் எதிர்க்கிறோம். ஆனால் அதற்காக அஞ்சவில்லை. நாம் ஒவ்வொரு வாக்காளர்களையும் சந்தித்து அவருடைய வாக்குகள் பறிபோகாமல் இருப்பதற்கான சர்வ வகை தியாகத்தையும் செய்வதற்கு இதன் மூலம் சங்கல்பம் ஏற்போம். தோல்வியுறும் பாசிசம் வீழும், வீழும். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெல்லும். தமிழகத்தை நம்முடைய தளபதி அவர்கள் காப்பாற்றுவார். நன்றி, வணக்கம்.